ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாரம் ஃபுல்லும் டெ டெய்லியும் எப்படியாவது கிச்சன் ரூமையும் ஸ்டவ்வையும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நான் கரெக்டாக நல்லாவே இருக்கும், நம்மளால் நீட்டாகவும் சமைக்க முடியும். இந்த வாரம் நான் வாரம் ஃபுல்லுமே நான் சுத்தமே பண்ணலை, விட்டுட்டேன் அப்படியே. ஒரு வாரம் ஃபுல்லுமே நான் சரியாகவே பண்ணவே இல்லை. அதனால் சோப்பு தண்ணியில் ஊற வச்சு சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஆக்சுவலாக சமைக்க சொன்னாக்கா ஒரு நாள் ஃபுல்லும் கூட சமைச்சிடுவேன். இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறது, ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதெல்லாம் எனக்கு அவ்வளோ சிரமமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் பார்க்கவே நல்லாயிருக்கும், சமைக்கவும் நமக்கு ஆசையாக இருக்கும். அதனால் சரி ரொம்ப சிரமமாக இருக்கே, ஒரு வாரம் வேறு விட்டுட்டுமே, லைவ் போட்டுட்டாவாச்சும் சுத்தம் பண்ணலான்ட்டு லைவ் ஆன் பண்ணால் அது என்னென்ன தெரியலைங்க. நான் லைவ் போட்டாவே பக்கத்தில் உடனே டிவி போட்டுடுறாங்க. அந்த பாட்டு சத்தம் இதில் எல்லாம் கேட்குது. அதனால் அதை கட் பண்ணிவிட்டு நாமளே டிவி போட்டு பார்ப்போன்ட்டு டிவி போட்டு விட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே தான் எல்லா வேலையும் செஞ்சு முடித்தேன். ஆக்சுவலாக எப்பயுமே முன்னெல்லாம் அப்படி தான் செஞ்சேன். காலங்காத்தால எங்கள் வீட்டில் பாட்டு கேட்டுகிட்டே தான் நான் எப்பயுமே சமைப்பேன். ரொம்ப டென்ஷனாக இருக்கக்குள்ளெல்லாம் அதுதான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஒன்று அங்கே பாடுவேன், இல்லைன்னா நான் பாடுவேன். நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒன்று திங்க் பண்ணிட்டோ இல்லை இதாக இருந்துட்டு வேலை செஞ்சாக்கா எனக்கு இந்த மாதிரி சிரமமான வேலைங்கிறதுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதப்ப நான் அந்த மாதிரி செஞ்சிட்ருப்பேன். ஒரு வழியாக ஒரு வாரம் விட்டதுக்கு நல்லா வச்சு செஞ்சதுனால சுத்தம் பண்ணிட்டேன். ஒரு மணி நேரம் ஆச்சு. கிச்சன் ரூமை சுத்தம் பண்ணுறதுனா லேசுப்பட்ட விஷயம் இல்லை. அப்படி இப்படின்ட்டு ஒரு மணி நேரத்தில் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். இது எல்லாமே மறுபடியும் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். அதுதான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பாருங்கள் எப்படி பள பள பளன்னு இருக்குது. இப்போ தான் சுத்தமாக பார்க்கவே நல்லா தான் இருக்குது. ஆனால் அது தினைக்கும் செய்யணுமே, அதுதான் லேடிஸுக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயமே. பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் டெய்லி டெய்லி இதே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா பள பள பளன்னு வெள்ளியாட்டு ஜொலிக்குதில்ல. எப்படியோ இன்றைக்கான வேலை ரொம்ப நல்லாவே செஞ்சு முடிச்சாச்சு. அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட தடங்கள் வந்தாலும் ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னுலாம் நான் பார்க்க மாட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுக்கோசரம் இன்றைக்கி நான் சுத்தம் பண்ணல. எனக்கு அந்த இது வரணும், அப்போ தான் நான் எப்பயுமே சுத்தம் பண்ணுவேன். நாலு கிழமெலாம் பார்க்கவே மாட்டேன்.